வணக்கம் மக்களே, டாபர்மேன் நாயோட இந்திய அணியோட பேட்டிங் வரிசையை கம்பேர் பண்ண தினேஷ் கார்த்திக் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஐபிஎல்ல மும்பை டார்கெட் பண்ணக்கூடிய பிளேயர்ஸ் இவங்களை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இங்கிலாந்து அணிக்கு எதிரான முதல் டெஸ்ட் போட்டியில இந்திய அணி தோல்வியை தழுவி இருக்கிறது ரசிகர்களை அதிர்ச்சி அடைய வச்சிருக்கு. இந்த தோல்விக்கு பவுலர்கள் ஒரு காரணமா இருந்தாலும் முக்கிய காரணங்கள் இந்திய அணியோட கீழ்வரிசை வீரர்கள் பெரிய அளவுல ரன் சேர்க்காததான் அப்படின்னு கூறப்படுது. இதன் காரணமா ஐந்து சதங்கள் அடிச்சும் இந்திய அணி இந்த போட்டியில தோல்வியை தழுவிருக்காங்க. கீழ்வரிசை வீரர்கள் குறைஞ்சபட்சம் ஒரு நூறு ரன்கள் சேர்த்திருந்தா இந்திய அணி ஆட்டத்துல வெற்றி பெற்றிருப்பாங்க. ரெண்டாவது இன்னிங்ஸ்ல ஷர்துல் தாக்கூர், பும்ரா, சிராஜ், பிரசித் கிருஷ்ணா ஆகியோர் வெறும் அஞ்சு ரன்கள் மட்டுமே சேர்த்தாங்க. இது குறித்து கருத்து தெரிவிச்சிருக்கக்கூடிய இந்திய அணியோட கிரிக்கெட் வீரர் தினேஷ் கார்த்திக் இந்திய அணியோட பேட்டிங் வரிசையை டாபர்மேன் நாயோட ஒப்பிட்டு பேசியிருக்காரு. டாபர்மேன் நாய்க்கு பொதுவா வால் இருக்காது. இந்திய அணியில கீழ்வரிசை வீரர்கள் சரியா விளையாடாததால அதனை டாபர்மேன் நாய் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. இது தொடர்பா சமூக வலைதளத்துல பேசிய அவரு, இந்திய அணியோட பேட்டிங் வரிசையை பார்த்தா டாபர்மேன் நாய் மாதிரி தான் இருக்குது. அதோட தலைப்பகுதி நல்லா இருக்கும், நடுப்பகுதி பரவாயில்ல அப்படின்ற மாதிரி தோணும். ஆனா அந்த நாய்க்கு வாலே இருக்காது. அது மாதிரி தான் இந்திய அணியோட பேட்டிங் வரிசை இருக்குது அப்படின்னு கிண்டல் பண்ணியிருக்காரு. இந்திய அணியோட கடைசி நான்கு வீரர்கள் அஞ்சு ரன்கள் மட்டுமே சேர்த்த நிலையில இங்கிலாந்து அணியோட கடைசி நான்கு வீரர்கள் மொத்தமா எழுபத்தி ரெண்டு ரன்களை முதல் இன்னிங்ஸ்ல சேர்த்தாங்க. குறிப்பா பும்ரா பந்து வீச்சுல களமிறங்கினாலும் கடந்த ரெண்டாயிரத்தி பதினொன்னாம் ஆண்டு உலக டெஸ்ட் சாம்பியன்ஷிப் தொடர்ல இருந்து கணக்கிட்டா இருபத்தி ரெண்டு டக் அவுட் ஆகியிருக்காரு. சிராஜ் ஐம்பத்தோரு இன்னிங்ஸ்ல பன்னெண்டு டக் அவுட் ஆகியிருக்காரு. இதனால ஜடேஜா, ஷர்துல் தாக்கூர் ஆகியோரை நீக்கிட்டு நிதிஷ்குமார் ரெட்டி மற்றும் வாஷிங்டன் சுந்தர இந்திய அணியில சேர்க்கணும் அப்படின்னு ரசிகர்கள் வலியுறுத்தி வந்துட்டு இருக்காங்க. அடுத்ததா வரப்போற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஐபிஎல்ல மும்பை அணி டார்கெட் பண்ணக்கூடிய அஞ்சு பிளேயர்கள் யாரு அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, முதல் இடத்துல உமேஷ் யாதவ் இருக்காரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இவரை எந்த அணியுமே வாங்கல. அடுத்த மினி ஏலத்துல மும்பை அணி இவரை டார்கெட் பண்றாங்களாமா. அடுத்ததா ஸ்பென்சர் ஜான்சன், இவரை கே கே ஆர் அணி வாங்கினாங்க. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஐபிஎல்ல இவருக்கு அதிக வாய்ப்பு கே கே ஆர் கொடுக்கல. அதோட எப்படியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இவரை ரிலீஸ் பண்ண வாய்ப்பு இருக்கு. இவரை ஏலத்துல வாங்க மும்பை ஆர்வம் காட்டுறாங்க. அடுத்ததா மைக்கேல் பிரேஸ்வெல், நியூசிலாந்து வீரரான இவரை மும்பை டார்கெட் பண்றாங்க. இவரை மும்பை மட்டும் இல்லாம csk, RCB அணியும் டார்கெட் பண்றாங்க. அடுத்ததா ட்ரிஸ்டன் லெஸ், இவரை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஐபிஎல்ல mumbai indians அணியில அறிமுகமாக அதிகமான வாய்ப்பு இருக்கிறதா கூறப்படுது. அடுத்ததா ரபாடா. ரபாடா ஜிடி அணிக்காக வாங்கப்பட்டாரு. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஐபிஎல்ல இவர் அதிகமான போட்டிகள்ல விளையாடல. அதனால இவரை ஜிடி அணி ரிலீஸ் பண்ண அதிகமான வாய்ப்பு இருக்கு. சோ மும்பை அணி இவரை ஏலத்துல வாங்க டார்கெட் பண்றாங்க. இந்த வருஷம் எலிமினேட்டரோட வெளியே போன மும்பை அடுத்த வருஷம் கண்டிப்பா கப் வின் பண்ணுவாங்க அப்படின்னு மும்பை ரசிகர்கள் ரொம்பவே ஆவலோட காத்துட்டு இருக்காங்க. நன்றி, வணக்கம்.